DD Tamil வழங்கும் கம்பன் விழா சிறப்பு நிகழ்ச்சி. இதில் கம்பன் காட்டும் சிறந்த கதாபாத்திரங்கள். வாய்மைக்கு ஒரு தயரதன் என்று டாக்டர் சுதா சேஷையன்,
மற்றவர்கள், மற்ற அரசர்கள், உலகத்தில் இருக்கிற மற்ற அரசர்களின் அருள், கருணை, ஈகை இவை எல்லாவற்றையும் எடுத்து ஒரு பக்கமாக வைத்தால் தசரத மன்னனிடத்தில் இருக்கின்ற இவற்றுக்கு மொத்தமாக சேர்த்து அவை ஐம்பது விழுக்காடுதாம் இருக்கும்.
பக்திக்கு ஒரு பரதன் என்று தாமல் கோ சரவணன்,
ஏன் அதை காட்டுறாருன்னா ரெண்டு விஷயம் பரதன் செய்கிறான். அதுதான் பக்தியின் உயர்வு. ஒன்று, கிளம்புறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய பறை ஒலித்து ராமன் திரும்பி வந்து நாடு ஆளுவான் என்கிற செய்தியை மக்களுக்கு சொல்லுகிறான். சொல்லிட்டு மர உரி தரிச்சுக்கிட்டு போறான். ஏன்னா பரதன் ரெண்டு விஷயத்த முடிவு பண்ணிட்டான். ஒண்ணு, அண்ணன் திரும்பி வந்தா நாடு ஆளட்டும், அண்ணன் வரமாட்டார்னா நம்ம அவன் கூடயே போட்டோம்.
பாசத்திற்கு ஒரு ஜடாயு என்று மருத்துவர் பிரியா ராமச்சந்திரன்,
விதியா சதி செய்தது? இல்லை, வானம் சதி செய்தது, பூமி சதி செய்தது. ஒரு பாவம் பெண்ணை பாதகன் பற்றி செல்வதை கைகட்டி பார்த்து கொண்டிருந்த அத்தனை பேரும் குற்றவாளிகள். துணிந்து வந்த உன் வாளை அவன் துண்டித்த போது துணை செய்யாமல் இருந்த அத்துணை பேரும் குற்றவாளிகள்.
தொண்டிற்கு ஒரு அனுமன் என்று வழக்கறிஞர் கோசு சிம்மாஞ்சனா,
ஒருவரை எங்கே தொட்டால் அவருக்கு அது அவரை அது எப்படி தூண்டும் என்பதற்கு உளவியலில் ட்ரிகர் என்பார்கள். ராமனின் ட்ரிகர் அனுமனுக்கு தெரிந்திருந்தது.
நன்றிக்கு ஒரு கும்பகர்ணன் என்று பேராசிரியர் விசாலாட்சி சுப்பிரமணியன் ஆகியோர் பேசுகிறார்கள்.
தன்னை சார்ந்தவர், தனக்கு பேர் உதவி செய்தவர் நன்றாக இருக்க வேண்டும், அவர் நன்னெறியிலே செல்ல வேண்டும் என்று எண்ணுவதும் நன்றி உணர்வுதான்.
தலைமை பொறுப்பை ஏற்றி இந்நிகழ்ச்சியை நடத்துகிறார் பேராசிரியர் முனைவர் தே ஞானசுந்தரம் அவர்கள்.
வீடணனே சொல்கிறான், சுக்ரீவனே, இது கும்பகர்ணனே, நீ வந்துடு, நீ வந்தீன்னா உன் மக்களும் வாழ்வார்கள், என் மக்களும் வாழ்வார்கள், அந்த ராவணனுடைய மக்களும் வாழ்வார்கள்ங்கிறான். மக்கள்னாலே ரெண்டு மூணு பேர் குழந்தை இருந்தால் தான் மக்கள்னு சொல்ல முடியும்.
இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மற்றும் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள். உங்கள் டிடி தமிழில் கம்பன் காட்டும் சிறந்த கதாபாத்திரங்கள்.